மோடி தோல்வி பயத்தில் இருக்கிறார், தோல்வி பீதியிலேயே இருக்கிறார் அப்படின்னு நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றேன். அதற்கு மற்றும் ஒரு சான்றுதான் நேற்று caa சட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படுகிறது, அமலுக்கு வருகிறது என்று பாஜக அரசு அறிவித்ததல்லவா? அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடி தோல்வியினுடைய பயம் கூட இல்லை, உச்சகட்ட பீதியில் இருக்கிறார், அதுதான் காரணம். ஏன்னா சொல்லி வாக்கு கேட்பதற்கு இந்த 10 ஆண்டு கால மோடியினுடைய ஆட்சியில், பாஜக ஆட்சியில் எந்த நலத்திட்டங்களும் இல்லை. எனவே இப்போ சிஏஏவை அமல்படுத்துறதா அறிவிச்சிருக்காங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் இதை எதிர்த்து கடுமையாக என்ன செய்வாங்க, போராட்ட களத்துக்கு வருவாங்க. இப்போ போராட்ட களத்துக்கு அவர்கள் வந்த உடனேயே, ஆ பார்த்தீர்களா, ஐயோ ஓ ஹிந்துக்களே அப்படின்னு சொல்லி திருப்பியும் இந்த முஸ்லீம் ஹிந்து அப்படிங்கிற பிரிவினைவாத அரசியலை பேசி அந்த அரசியலின் மூலமாக மீண்டும் குறிப்பாக குஜராத், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் ஹிந்துஸ் ஓட்டை கன்சால்டேட் பண்ணி ஓரளவுக்காவது கொஞ்சம் இடங்களை பெற்றுவிடலாம் என்று மிக மலினமான கேவலமான ஒரு அரசியல் கணக்கை போட்டிருக்கிறார் மோடியும் அமித்ஷாவும் இணைந்து. அதான் நேற்று caa அமல்படுத்தப்படுவதாக அறிவித்தது. இதுக்காகத்தான் தேர்தலும் தள்ளி வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க, தேர்தல் ஏன் இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்குதுன்னா, இன்னும் இந்த மாதிரி 2-3 அறிவிப்பாங்க. கேஸ் விலை 100 ரூபா குறைச்சாரா, அந்த அரசினுடைய ஆயுட்காலம் முடிவுக்கு வருகின்ற பொழுதுதான் இந்த அரசு என்ன செய்யும், இதெல்லாம் அறிவிக்கும். ஆனால் நாம் இந்த முறை ஏமாந்து விடக்கூடாது. நல்லா எல்லாரும் விவரமாக கேட்டுங்க, ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ, பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை தாங்கி வரக்கூடிய வீடியோ. அதுதான் இன்னைக்கு இந்தியாவுக்கு முக்கியம், அதுதான் இந்தியாவினுடைய பேசு பொருளாக இருக்க வேண்டும். நாம் மோடி விரிக்கும் வலையில் விழுந்து விடக்கூடாது என்பதை விரிவாக விளக்கக்கூடிய வீடியோ, முழுமையாக பாருங்கள். வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள் என்று சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிடுறேன். 2-3 முக்கியமான விஷயங்கள். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோங்க. 2-3 செய்தியாக பார்க்க வேண்டியிருக்குது. முதல்ல, இந்த caa இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த caa சட்டம் நிறைவேறுவதற்கு மிக அடிப்படை காரணம், இன்னும் சொல்லப்போனால் இவங்க மட்டும் ஆதரிக்கவில்லை என்று சொன்னால் caa சட்டம் நிறைவேறி இருக்குமா அப்படிங்கிறதே சந்தேகம். யாரு, வேற யாரு, நம்ம எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான AIADMK, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரித்து வாக்கு செலுத்தினார்கள் சிஏஏவுக்கு. அப்போவே தமிழ்நாட்டில் கடும் போராட்டங்கள் எழுந்துச்சு. சிஏஏவுக்கு எதிராக கடுமையாக இஸ்லாமியர்கள், இன்ன பிற ஜனநாயக சக்திகள், சிறுபான்மை மக்கள், தலித்துகள் என்று எல்லோரும் சாலைகளுக்கு வந்தார்கள், வந்து போராடினார்கள். அவ்வாறு போராடிய மக்களின் மீது எடப்பாடி பழனிசாமியுடைய காவல்துறை சென்னையில் பெரும் தடியடியை நடத்தியது. ரைட்டா? caa சட்டத்தால் இஸ்லாமியர்கள், ஈழத்தமிழர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரும் பாதிப்பு என்று அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது சட்டப்பேரவையில் இந்த வாதம் வைக்கப்பட்ட பொழுது எடப்பாடி பழனிசாமி வானத்திற்கும் பூமிக்கும் குதித்தார். யாருக்குங்க பாதிப்பு, ஏங்க எப்படிலாம் சொல்றீங்க, அப்படிலாம் ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க என்று எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் பேசினார். இது எல்லாமே ஆதாரமாக இருக்குது. அப்புறம் என்ன சொன்னார்? caa சட்டத்தை நாங்கள் கூட்டணி தர்மத்திற்காக ஒரு வழியின்றி ஆதரித்தோம்னார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு caa சட்டத்திற்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானத்தை ஆதரித்து அதிமுக வாக்களிக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க, சட்டமன்றத்துக்குள்ள ஏன் நான் திருப்பி திருப்பி இதை சொல்றேன்னா, ஏதோ caa சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆதரித்து விட்டு அதன் பிறகு இல்லை இங்கே வந்ததுக்கு அப்புறம் இல்லை இஸ்லாமியர்களின் காவலராக மாறிவிட்டார் அல்லது ஈழத்தமிழர்களின் காவலராக மாறிவிட்டார், அவர் வந்து இந்த சட்டத்தை வந்து எதிர்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு திடீர்னு எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் சிலர் உருட்டுகிறார்கள். அதில் சில இஸ்லாமிய நண்பர்களும் இருக்கிறார்கள், அதான் வருத்தம். ஆனால் அப்படி அல்ல, எடப்பாடி பழனிசாமி உள்ளபடியே CAAவை ஆதரித்தது தவறு என்று உணர்ந்திருப்பார் என்று சொன்னால் திமுக சட்டப்பேரவையில் கொண்டு வந்த caa எதிர்ப்பு தீர்மானத்தை எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆதரித்திருக்கணும். ஆனால் அன்றைக்கு ஆதரிக்க மறுத்தார் எடப்பாடி. அப்பவும் அவர் யார் பக்கம்தான் நின்றார்? மோடியின் பக்கம், பாஜகவின் பக்கம்தான் நின்றார். இன்றைக்கு இந்த சட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படுகிறது. அமல்படுத்தப்பட்டவுடன் இதே எடப்பாடி பழனிசாமி யார் ஆதரித்து வாக்கு செலுத்தியதால் இந்த சட்டம் அமலுக்கு வருகிறதோ அந்த எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், ஐயோஹோ பார்த்தீர்களா, நான் caa வந்து என்ன செய்ய விட மாட்டேன், இது வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது சார். அப்புறம் ஏன் சார் ஆதரிச்சிங்க இல்லையா? இந்த கேள்வி வந்து இங்கே எழுகிறது. எனவே இவர்களுடைய திடீர் இஸ்லாமிய பாசம், திடீர் ஈழத்தமிழர்கள் பாசம் என்பது ஒரு கபட நாடகம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. சரி, இது இருக்கட்டும். இப்போ ஏன் திடீர்னு caa அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றுலேருந்தே பாருங்கள், மீடியாஸ் வந்து மிக முக்கியமாக இன்று இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது மணி 4:05 ரைட்டா, மாலை 4:05 நான் இதை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன், ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்று மாலை இன்னும் சில நிமிடங்களில் சுப்ரீம் கோர்ட்டில் State Bank of India SBI வங்கி இந்த எலக்டோரல் பாண்டு தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலமாக பெற்ற பணம் அது குறித்த விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும் கோப்பு. இப்போ அதில் வந்து பாருங்கள் எவ்வளவு அழகாக அப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ SBI சொல்லுது, நாங்கள் எவ்வளவு மொத்தமாக வந்துச்சு அப்படின்னு வேணால் சொல்லிடுறோம், ஆனால் எந்தெந்த நிறுவனங்கள் அல்லது எந்தெந்த மனிதர்கள், எந்தெந்த தனி முதலாளிகளோ பெருமுதலாளிகளோ அவங்களுக்கு கொடுத்தாங்கிற விவரத்தை இப்போ சொல்கிறதுல சிக்கல் அப்படிங்கிறாங்க SBI. அது சொன்னால் தான் தெரியும் பாஜகவுக்கு யார் யார் நிதி கொடுத்துருக்கா. 6000 கோடி ரூபாய்க்கு மேலே பாஜகவுக்கு நிதி போயிருக்குதுங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியுமே. அந்த 6000 கோடியில் அதானி எவ்வளோ கொடுத்தாரு, அம்பானி எவ்வளோ கொடுத்தாரு, வேற யாரும் கொடுத்தாங்களா, இந்த டீட்டெயில்ஸ் தெரியணும்.
ஸோ இது வந்து நேற்று உச்சநீதிமன்றம் ஓங்கி ஒரு கொட்டு வைக்கிறது. யாருக்கு? எஸ்பிஐக்கு. நீங்கள் நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே இதை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நேற்று சொல்லுகிறார்கள். நேற்று உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை சொன்னவுடன் ஊடகங்களில் எல்லாம் இது பேசுபொருளாக தொடங்கியவுடன் அவசர அவசரமாக caa அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவிக்கிறது. இப்போ நேற்று பல இடத்துல ரமலான் மாதம் தொடங்கிவிட்டது. நோன்பு, ரமலான் நோன்பு நேற்று பல இடங்களில் தொடங்கிவிட்டது. இன்னிலிருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரமலான் மாதத்தினுடைய தொடக்க நாளன்று நீங்கள் இஸ்லாமியர்கள் கடுமையாக எதிர்த்த ஒரு சட்டத்தை அமல்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் என்ன கன்வே பண்ணுறாரு மோடி, என்ன கன்வே பண்ணுது பாஜகன்னா, எங்களிடம் சொல்லி வாக்குகள் கேட்பதற்கு வேறு எந்த திட்டங்களும் இல்லை. இப்போ என்ன சொல்றார் மோடி? 2041 இந்தியாவை வல்லரசாக்குவேங்கிறார். நம்மளுடைய கேள்வி, இந்த 10 வருஷமா என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. இதான கேள்வி. இப்போ இந்த 10 வருஷத்தில் மோடி வாக்கு கேட்டு வர்றார். என்ன சொல்லணும்? தமிழ்நாட்டிற்கு நான் ஒரு பெரிய இந்த திட்டத்தை கொடுத்தேன், தமிழ்நாட்டுக்கு நான் அப்படி ஒரு திட்டத்தை கொடுத்தேன், எனவே எனக்கு வாக்களிங்கள் கேட்கணும்ல. இப்படி கேட்கறதுக்கு ஏதாவது திட்டம் இருக்குதா அப்படின்னா இல்லை. மாறாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய திட்டங்கள், நீங்கள் வேணால் ஒரு நான் சேலஞ்சு பண்ணுறேன், நீங்கள் ஒரு பேப்பர் பேனா எடுத்து வைங்க. நண்பர்கள் தயவு செய்து கொஞ்சம் பொலிட்டிக்கலாக நம்முடைய Tamil Kelvi சொந்தங்கள் இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ஏதோ மற்ற வீடியோஸ் மாதிரி நம்ம ஏனோ தோணுன்னு இதை பார்க்காதீங்க. கொஞ்சம் பேர்னாலும் நாம் அறிவு சார்ந்த ஒரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தை படைப்பதற்கு Tamil Kelvi சொந்தங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் ஒவ்வொருவரும் இதில் வந்து இது ஒரு, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இது ஒரு மக்கள் இயக்கம் Tamil Kelvi. அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு பேப்பர் பேனா எடுங்க, நீங்கள் வீட்டில் இப்போ எழுதுங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் எதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரதெல்லாம் நீங்கள் பேப்பரை எடுத்துகிட்டு எழுதுங்களேன். பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் எதெல்லாம் அப்படின்னு எழுதுனீங்கன்னா, திருச்சி பெல் சொல்லுவீங்களா? பெல் தொழிற்சாலை, சரி. ஆவடி டேங்க் ஃபேக்ட்ரி சொல்லலாமா? சேலம் இரும்பு உருக்காலை சொல்லலாமா? நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் சொல்லலாமா? இப்படி பெரிய நிறுவனங்கள், உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள், ICF, OCF, ICF factory, railway ரயில் பெட்டி தொழிற்சாலை, இந்தியாவினுடைய மிகப்பெரிய ரயில் பெட்டி தொழிற்சாலை, இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐசிஎஃபாக இருக்கட்டும், நீங்கள் ஆவடியில் இருக்கக்கூடிய கனரக டேங்க் ஃபேக்ட்ரி, ஆவடி டேங்க் ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், சேலம் இரும்பு உருக்காலையாக இருக்கட்டும், திருச்சி பெல்லாக இருக்கட்டும், இதெல்லாம் எடுத்துக்கங்க. இதெல்லாம் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்துச்சு? யாருடைய ஆட்சி காலத்தில்? இது எல்லாம் காங்கிரஸ் ஒன்றியத்தில் காங்கிரஸ் ஆட்சி செய்கின்ற பொழுது இந்தியாவிற்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். ரைட்? இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் இருந்தார். அங்கே வந்து அன்னைக்கு நேருவும் இந்திரா காந்தியும் இருந்த பொழுது, நேரு காலத்திலும் இந்திரா காந்தி காலத்திலும் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய ஐஐடியிலேருந்து எல்லாமே காங்கிரஸ் கொண்டு வந்ததுங்க.
ரைட்டா? மாநிலத்துக்கு வாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது போட்ட திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 அணைக்கட்டுகள், ஒன்று ரெண்டு அல்ல, திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இங்கே 42 அணைக்கட்டுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. உழவர் சந்தை திட்டம், சமத்துவபுரம் திட்டம், டைடல் பார்க் இல்லையா, ஏராளமான கார் உற்பத்தி தொழிற்சாலைகள், கார் தயாரிக்கிற நிறுவனங்கள், சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா, சிப்கோ, எவ்வளவு நிறுவனங்கள் இல்லையா. இதெல்லாம் வந்து திமுக ஆட்சி காலத்தில் இங்கே கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய நிறுவனங்கள். இதனால் பல லட்சம் பேர் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் என்ன கேட்குறேன், திமுக இப்போ இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ திட்டங்கள். மதுரையில் டைடல் பார்க், கோயம்புத்தூரில் டைடல் பார்க், ரைட்டா? சரி, இப்போ பாஜக இந்த 10 வருஷத்தில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதுங்க. 2ன்னு நினைக்கிறேன், 2ஆ 3ஆ? வந்தே பாரத் ரயில் சொல்லுவோம், விருப்ப விருப்பம் இல்லாமல் நம்ம சொல்லுவோம். வந்தே பாரத்துங்கிற பேரில் ரயிலை கொஞ்சம் மூக்க நீட்டி விட்டு ஒரு ரயில் பெட்டி விட்டானுங்க, அதானங்க. அதுக்கு டிக்கெட் இதை விட 1000 ரூபாய் ஜாஸ்தி, 1000 ரூபாய் 1500 ரூபாய் ஜாஸ்தி. மற்றபடி இதை தாண்டி பாஜக தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்த ஒரு தொழிற்சாலை அல்லது ஒரு கல்லூரி அல்லது ஏதேனும் ஒரு நலத்திட்டம், ஒரு 10,000 பேருக்கு வேலை கிடைச்சது அல்லது ஒரு 1,00,000 பேருக்கு வேலை கிடைச்சது, ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்கள், சொல்லணும் பாஜக. அப்போ இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, ஆல் ஓவர் இந்தியா இதுதான் நிலைமை. அப்போ சொல்லி வாக்குகள் கேட்பதற்கு எந்த திட்டங்களும் பாஜகவிடம் இல்லை. நல்லா புரியுதா? சரி, இப்போ நம்ம திருப்பி என்னெல்லாம் கேட்குறோம்? பெட்ரோல் விலை என்னாச்சு, டீசல் விலை ஏன் இவ்வளோ ஏறி போச்சு, பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு 40லிருந்து 50 ரூபாய் நான் எக்ஸ்ட்ரா தர்றேனே, இது நியாயமா அப்படின்னு ஒவ்வொரு சாமானியனும் நீ கேட்குறான். 400 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் விலையை 1000 ரூபாய் கொண்டு போய் விட்டீங்களே, 600 ரூபாய் கிட்ட ஏற்றி விட்டீங்களே, இது நியாயமானு ஒவ்வொரு சாமானியனும் கேட்குறான். அரிசி என்ன விலை இன்னைக்கு, பருப்பு என்ன விலை, எண்ணெய் என்ன விலை, சர்க்கரை என்ன விலை, எல்லாவற்றினுடைய விலையும் இந்த மோடி சர்க்கார் வந்த பிறகு அப்படியே விண்ணை மட்டும் விலைவாசி போம்ல, அது இவர் ஆட்சிக்கு தான் பொருத்தம், அப்படி கொண்டு வந்து விட்டீங்களே, இது நியாயமானு கேட்குறோம். அப்போ இதனால எல்லாம் பெருவாரியாக பாதிக்கப்படுபவர்கள் ஹிந்துக்கள் தான். பேசுகிற SenthilVel என்ற ஹிந்து, பார்க்கிற ஒவ்வொரு ஹிந்துவும் இதனால் பாதிக்கப்படுறான். இப்போ இதை பற்றி நீங்கள் சிந்தித்து விடக்கூடாது, இதை பற்றி நீங்கள் பேசிடக்கூடாது. அப்போ சிந்திக்காமல் இருக்கணும், பேசாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? இங்கே வந்து நீங்கள் ஒன்றும் சரியில்லையே, ஒரு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, வேலை வாய்ப்பும் சரியா இல்லை அப்படின்னு இப்போ சோர்ந்து போயிருக்கீங்க. அங்கே ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறான், கட்டுமையாக கட்டி உருள்றான். உங்கள் கவலையை மறந்து நீங்கள் அதை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஹே என்னப்பா சண்டை போடுறீங்க அப்படிமா. அப்புறம் உங்கள் கவலையை மறந்துட்டு ஒருத்தர் வந்து கேட்பார் உங்ககிட்ட, என்ன சார் அதில் ஏதோ சண்டை போட்டாங்க போல இருக்கு. ஆமாம் சார், அவனு ரெண்டு பேரும் சார், அதில் அவன் ஒருத்தன் இருக்கான்ல சார், அவன் இருக்கான்ல, அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா சார், அப்புறம் இவன் இருக்கான்ல சார் அப்படின்ட்டு உங்கள் கதையை விட்டுட்டு இப்போ அவன் சண்டையை பற்றி பேச ஆரம்பிச்சிருவீங்க.
புரியுதா உங்களுக்கு? இது இந்த படத்தில் வர்ற அமாவாசை கேரக்டர் பண்ணுற வேலை. சத்யராஜ் ஞாபகம் இருக்கா? அப்படியே குளிப்பார், அமைதிப்படை சத்யராஜ். அன்றாயிரம் கலத்தி போடுவார். அன்றாயிரம் துவைக்கிறதுக்கு சண்டை வரும். ஒன்று என்ன பண்ணி பேசிகிட்டு இருந்தோம் அப்படிம்பாரு. சண்டைங்களாம் மறந்துட்டோங்கன்னா, ஓ அப்போ சண்டை வந்தால் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, இழுக்கிறேன் சண்டை இழுக்கிறேன் அப்படின்னு அந்த படத்தில் சாதி சண்டை இழுத்து விட்டுருவார். அந்த மாதிரி ஓ நீ வந்து பெட்ரோல் விலையை பற்றி யோசிக்கிற, சிலிண்டர் விலையை பற்றி யோசிக்கிற, கேஸ் விலையை பற்றி யோசிக்கிற, அரிசி பருப்பெல்லாம் என்ன விலைன்னெலாம் நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல. பண்ணுறேன், என்ன பண்ணுறேன், உங்களுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் சண்டை இழுத்து விட்டுருவேன். எப்படி சண்டை இழுக்கிறது? இழுக்கிறோம் அப்படின்னு இப்போ caa போட்டு விட்டுருக்கு. இப்போ caa வந்ததுனால இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள்? ஐயோஹோ பார்த்தீர்களா அப்படின்னு அவங்க தங்களுடைய உரிமை குரலை எழுப்புவார்கள் இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு. உடனே இவன் இங்கேருந்து என்ன பண்ணுவான், ஐயோஹோ பார்த்தீர்களா அப்படிமா, என்னன்னு ஹிந்துக்களே ஒன்றுபடுங்கள் அப்படிமா. இதுதான் இதில் நோக்கம். ஆனால் இப்படி இங்கே ஹிந்து கிறிஸ்டின் சண்டையை இழுத்து விட்டு விட்டு மோடி என்ன செய்கிறாரு தெரியுமா? இதெல்லாம் நான் சொன்னது உங்களுக்கு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, கேஸ் விலை ஏறி போச்சு, வேலையில்லா திண்டாட்டம், அதெல்லாம் உங்களுக்கு எனக்கும் தான். ஆனால் அதானியினுடைய சொத்து மதிப்பு மோடி ஆட்சியில் இருந்த அந்த 10 ஆண்டுகளில் அதானியின் சொத்து மதிப்பு, நிறுவனங்களுடைய பங்கு மதிப்பு 6541% உயர்ந்திருக்கிறது. எவ்வளோங்க? 1%, 2%, 100%லாம் இல்லைங்க, 6541% உயர்ந்திருக்கிறதுனா 10 வருஷத்தில் மோடி அதானிக்கு மட்டும் எவ்வளோ செஞ்சிருப்பார் நீங்கள் யோசிக்க. எல்லாமே அதானி தான். அதானி டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு ஒரு நிறுவனம் 2014க்கு முன்னாடி, மோடி வருவதற்கு முன்பாக 2014 மேலே 28 கோடி, 28.35 கோடியாக இருந்த சொத்து மதிப்பு இன்னைக்கு 1069 கோடி. 28 கோடி எங்கே இருக்குது, 1000 கோடி எங்கே இருக்குது, யோசிச்சுங்க. இப்படி எல்லாமே எல்லாம் பார்த்தீங்கன்னா 29 கோடியாக இருந்த அதானி கிரீன் எனர்ஜி இப்போ 1923 கோடி. அதானி பவர் 50 கோடியாக இருந்தது, இன்றைக்கு 570 கோடி. அதானி போர்ட்டுங்க, அதானி போர்ட்டில் 222 கோடி அதனுடைய சொத்து மதிப்பு, இன்னைக்கு 1325 1329.55 கோடி. எத்தனை மடங்கு உயர்ந்திருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் அதானி. நாட்டில் பாதி விமான நிலையம் அதானிக்கு. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் மும்பை, சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் அகமதாபாத், சௌதாரி சரண் சிங் சர்வதேச விமான நிலையம் லக்னோ, மங்களூர் ஏர்போர்ட்டு, கவுஹாத்தி ஏர்போர்ட்டு, இப்படி இன்னொரு ட்ரிவாண்ட்ரம், இப்படி நாட்டில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி ஏர்போர்ட்டு, நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய துறைமுகங்கள், காரைக்கால் துறைமுகம், கிருஷ்ணாபுரம் துறைமுகம், முந்த்ரா துறைமுகம், எல்லாமே, மர்மகோவா, விழிகும், எல்லாமே, காட்டுப்பள்ளி துறைமுகம். பார்த்தீங்கன்னா அவன் நாட்டில் இருக்கிற பெருவாரியான துறைமுகங்கள் யாருக்கு? அதானிக்கு. அப்போ அதானி ஹாப்பி, மக்கள் இப்போ இதை திசை மாற்றுவதற்கு, எதெல்லாம் திசை மாற்றுவதற்கு, எந்த திட்டங்களும் நலத்திட்டங்களும் இந்த ஆட்சியில் நடக்கவில்லை என்பதை பற்றி மக்கள் பேசிவிடக்கூடாது. ஒன்று, எலக்டோரல் பாண்டை பற்றி நீதிமன்றம் இன்று மாலைக்குள் கெடு விதித்திருக்கிறது, அதை பற்றி நீங்கள் பேசிடக்கூடாது. இரண்டு, மோடி ஆட்சியினுடைய தோல்வி, ஊழல், நிர்வாக சீர்கேடுகளை பற்றி நீங்கள் பேசிவிடக்கூடாது. மூன்று, அப்போ மதச்சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கணும் என்ற மோடியினுடைய முடிவுதான், அமித்ஷாவுடைய முடிவுதான் இது. இந்த CAAவிற்கு துணை போன அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகளையும் நாம் மறக்கக்கூடாது, அவர்களையும் மன்னிக்கக்கூடாது என்பதை சொல்லி தமிழ் கேள்வியை மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.